உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் அன்றாடம் நீங்கள் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயக பெருமான் பெண் வடிவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலியா பெருமாள் கோவிலில் காட்சி தருகிறார். இவருக்கு புடவைதான் இங்கே அணிவிக்கப்படுகிறது. கணேசாயினி என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகிறார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அருமையான பலன்கள் உங்கள் வாழ்க்கையிலே கிட்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது இரண்டாவது பகுதியிலே எடுத்துக்கொண்ட பதிவின் தலைப்பு என்னவென்றால், இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் 2/9/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 17வது நாள். இன்றைய விசேஷம் சர்வ அமாவாசை. திருச்செந்தூர் பெருவயல் முருகபெருமான் தேரோட்டம். சோழசிம்மபுரம் லட்சுமி நரசிம்மர் விழா ஆரம்பம். மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 10:30 12 மணி வரை. குளிகை 1:30 3 மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி காலை 6:32 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம். நள்ளிரவு 1:50 வரை. யோகம் மரண சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திரு சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பிரிவாக திகழ்கின்ற இந்த பகுதியினுடைய தலைப்பு என்னவென்றால் பரிகாரங்களும் பலன். இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு செவ்வாய்க்கிழமைகளில் இவைகளை கண்டிப்பாக செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் ஏன் முடி வெட்டவோ சேவிங் செய்யவோ கூடாது என்று சொல்லுகிறார்கள் தெரியுமா? செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டவோ அல்லது ஷேவிங் செய்யவோ வீட்டில் உள்ள பாட்டி அல்ல அம்மா திட்டுவார். இந்த நாளில் செய்வது நல்லதல்ல என்று சொல்வார். ஆனால் நம்மில் பலருக்கு அதை நம்பாமல் அது வெறும் மூட நம்பிக்கை என்று கூறி அவர்களை மதிக்காமல் முடி வெட்டவோ அல்லது ஷேவிங் செய்து கொண்டே வருகிறோம். இந்தியாவின் பல பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை புனித நாளாய் கருதப்படுகிறது. ஏனெனில் செவ்வாய்க்கிழமையானது துர்க்கை அம்மன் மற்றும் லட்சுமிக்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. அதனால்தான் வடக்கிலே மங்கள்வார் என்று செவ்வாய்க்கிழமையை மங்களனுடைய வாரம் என்று அந்த நாள் என்று சொல்லுகின்றார். இந்த நாளில் செலவு செய்யவோ கடன் கொடுக்கவோ செவ்வாய்க்கிழமை செல்வத்தை வாரி வழங்கும் லட்சுமிக்கு உரிய நாள். இந்த நாளிலே லட்சுமி நம்மை தேடி வருவாள் என்பதோடு இந்த நாளிலே நம்மிடம் உள்ள லட்சுமியை மற்றவருக்கு தானம் செய்தார் லட்சுமி சென்று விடுவாள் என்ற நம்பிக்கையை மக்கள் கொண்டுள்ளனர். இதனால் பலர் இந்த நாளில் பணவரவை எதிர்பார்ப்பதோடு பணத்தை செலவிட மாட்டார், வீட்டை சுத்தம் செய்ய மாட்டார்கள். எப்படி முடி வெட்டவோ ஷேவிங் செய்யவோ மற்றும் நகத்தை வெட்டவோ மாட்டார். அதுபோல இந்த நாளில் வீட்டை தண்ணீர் ஊற்றி கழுவிடவோ அல்லது வீட்டில் உள்ள பொருட்களை தூக்கி எறியவோ மாட்டார். இப்படி செய்வதால் வீட்டில் குடிகொண்டுள்ள லட்சுமி நம்மை விட்டு சென்று விடுவாள் என்ற நம்பிக்கைதான் முக்கியமான காரணமாய் திகழப்படுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டுவது, ஷேவிங் செய்வது, நகம் வெட்டுவது போன்ற செயல்கள் துரதிருஷ்டத்தை வழங்குவதாக நம்பிக்கை உள்ளது. இதற்கு ஜோதிட காரணத்தின்படி இந்த செயல்களை ஒருவர் மேற்கொண்டார் அவரது வாழ்நாளில் இருந்து 8 மாதங்கள் குறைவதாக ஜோதிடம் சொல்கிறது. செவ்வாய் கிழமையிலே செவ்வாய் குடிகொண்டிருக்கின்றார். மனித உடலில் செவ்வாய் ரத்தத்தில் குடியிருக்கிறார். அதனால் அவருக்கு இரத்தக்காரகன் என்ற ஒரு பெயரும் உண்டு. இரத்தத்தில் இருந்துதானே முடி வளர்கிறது. எனவே செவ்வாய்க்கிழமையில் முடியை வெட்டினால் இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளாகக்கூடும்.
செவ்வாய் கிரகத்தின் எதிர்மறையான விளைவாக மற்றொரு ஜோதிட குறிப்பு கூறுவது, முடியின் நிறம் கருப்பு. நம் உடலின் முடியை சனி நிர்வாகம் செய்கிறது. செவ்வாய் கிழமைகளில் செவ்வாய் ஆளுகிறது. உண்மையில் சனிதான் செவ்வாயின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கிறது. ஒருவேளை செவ்வாய்க்கிழமையில் முடி வெட்டினால் சனி கிரகத்தின் சக்தி குறைந்து பின் செவ்வாயின் எதிர்மறை விளைவுகள் உள்ளாக கூடும். எனவேதான் செவ்வாய்க்கிழமையில் முடியை வெட்ட வேண்டாம் என்று சொல்லுகிறார். இந்த ஜோதிட குறிப்பு பற்றி ஆராய்ச்சி செய்து நிரூபிக்கப்பட்டுள்ள விவரம் எனக்கு தெரியவில்லை. இருப்பினும் நம் முன்னோர்கள் இதை நம்பி பின்பற்றி வருவதை நாம் இதை பின்பற்றலாமே. நண்பர்களுக்காக செவ்வாய்க்கிழமை சிறப்பை பற்றி கூடுதல் தகவல்கள், பெயர், புகழ், செல்வம் மேம்பட்ட செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய புனித நூல்கள் கூறும் எளிய ரகசிய பரிகாரம். இந்து மதத்தில் செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு உகந்த நாளாக அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த நாளில் அனுமன் மந்திரங்களை காலையில் எழுந்ததும் காலை உணவு உண்பதற்கு முன்பு சொல்வது நல்லது. மேலும் இந்நாளில் வெளியே செல்லும் முன் வாயில் சர்க்கரை அல்லது வெல்லம் சிறிது சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். இதனால் அனைத்து காரியங்கள் நன்மையாகவே அமையும். நான்காவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கின்ற ஒரு பகுதி. இதிலே ஐந்தாம் பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒருவர் புத்திசாலியாக இருக்க ஐந்தாம் அதிபர் பலம் பெற்றிருக்க வேறு இடத்தில் நின்று தன்னுடைய வீட்டை பார்த்தாலும் இது பொருந்தும். ஐந்தில் சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் போன்றவர் நிற்க தனியாகவோ அல்லது கூடி நிற்க ஜாதகர் மிகவும் புத்திசாலித்தனமாக இருப்பார். குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் மேற்கொண்ட வேறு இடத்தில் நின்று ஐந்தாம் இடத்தை பார்த்தால் புத்திசாலியாக இருப்பீர்கள். ஐந்தாம் இடத்திலே பாபர்கள் இருக்க ஜாதகர் புத்திசாலியா இருப்பார். ஆனால் தீய கிரகம் பலம் பெற்று இருப்பதால் அவர் தீய பழக்கங்களுக்கு ஆளாவார். அறிவாளியாக இருக்க சந்திரன் கற்பனையின் அதிபதி, புதன் கல்விக்கு அதிபதி, குரு அறிவுக்கு அதிபதி மற்றும் ஐந்தாம் இடம் பலமாக இருந்தால் ஞாபக சக்தியும் அறிவாளியாகவும் இருப்பார். நாளைய தினம் தாய் மாமனுடைய அமைப்பு, தாய் மாமன் உடைய பகை அல்லது நட்பு எப்படி இருக்கும் என்பதை தொடர்ந்து இதிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே கோச்சார குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற பகுதி. இதனுடைய தலைப்பு பணப்பையை திறந்து விட்டார் சுக்கிரன், அதர்ஷ்டத்தில் கொட்டும் ராசிகள், யோகம் ஓடி வரும். சுக்கிரனின் kanni ராசி பயன்.
அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு சில ராசிகள் இதன் மூலம் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்று குறித்து இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் சொகுசு, ஆடம்பரம், காதல், அழகு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இவர் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். சுக்கிரனின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிரன் rishabam மற்றும் thulam ராசிகளின் அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். இதுவரை சிம்ம ராசியில் பயணம் செய்து வந்த சுக்கிர பகவான் கடந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி அன்று kanni ராசியிலே நுழைந்தார். இது புதன் பகவானின் சொந்த வீடாகும். வருகின்ற செப்டம்பர் 18ஆம் தேதி வரை இதே kanni ராசியில் சுக்கிரன் பயணம் செய்வார். சுக்கிரனின் kanni ராசி பயணம் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு சில ராசிகள் இதன் மூலம் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்று குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே ரிஷப ராசி. உங்கள் ராசி ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் பயணம் செய்து வருகிறார். இதனால் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர் நிலைமையில் முன்னேற்றம் இருக்கும். அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். மற்றவர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். மற்றவர்களுக்கு மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது thulam ராசி. உங்கள் ராசி 12வது வீட்டிலே சுக்கிரன் பயணம் செய்து வருகிறார். இதனால் உங்களுக்கு பொருள்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். வெற்றிகரமாக வெளியே செல்வதற்கு வாய்ப்புகள் அதிக கிடைக்கும். திருமணமானவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணமாகாதவருக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வெளியூரில் பயணங்கள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார். அடுத்தது மகர ராசி. உங்கள் ராசியின் 9வது வீட்டிலே சுக்கிரன் பயணம் செய்து வருகிறார். இதனால் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எதிர்காலம் குறித்த முடிவுகள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மற்றவர்களிடத்து மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். காரியங்கள் வெற்றிகரமாய் முடியும். இலக்குகளை அடைவதற்கு வாய்ப்புகளை உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு பின் தொடர்ந்து வரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். இந்த கருத்துகள் அனைத்தும் பொதுவானது, பொது கருத்து தான். இருப்பினும் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, நண்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலும் மாலை 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பலன்கள், தினப்பலன்கள், தின ராசி பலன்களும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இப்படிப்பட்ட பதிவுகளை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற கருத்தின்படி உங்கள் புண்ணிய வங்கியில் புண்ணியத்தை சேர்த்து கொண்டே செல்ல வேண்டும். இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதி 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்: உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லையால் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்பு தன்மை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லைகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். விருந்தினர்களுடைய வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமத்தை சொல்லித் தருவார். தைரியமாய் முடிவை எடுக்கின்ற நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமத்தை சொல்லித் தருவார். தைரியமாய் முடிவு எடுக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அழகு இளமை கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அழகு இளமை கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகருடைய சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடிதான் இருக்கும். அம்பிகையினை தியானிப்பதன் மூலமாய் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரா அனுகூலம் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகருடைய சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாய் இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகள் உணர்வை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்து வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கு வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன் நம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குகிற சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளரை கவர சலுகைகளை அறிவிப்பு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டும். கவனம் தேவைப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போகும்.
பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் திக்குவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் சற்று ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மற்றவருடைய விஷயங்களில் மூக்கை நுழைக்க வேண்டாம். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும், அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும், அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். அலுவலக பணிகள் குறித்த நேரத்திற்குள் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.